Hi friends, welcome back to Learning Special. நான் தான் உங்களோட அன்பு நண்பன் jimmy. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? என்னடா இது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லாதீங்க. நான் எதுவுமே முன்னாடி பேச விரும்பல. ஏன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு நிமிஷம் தான் ஆவரேஜாகவே பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒரு நிமிஷத்தில் தேவையில்லாத பேசி நான் டைம் ஓட்ட விரும்ப கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்னு சொல்ல முடியாது. சரி, என்ன இருந்தாலும் வீடியோ இன்ட்ரோக்கு அப்புறம் வாங்க பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோ பார்த்தீங்களா என்ன போடுறதுன்னு தெரியாமல் நம்ம ஒரு இன்ட்ரோ போட்டோன்னா சரி ஓகே it's okay it's okay. சரி, இப்போ என் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னு என்ன ஃபீலிங் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கோவம் தான் வரும். என் வீடியோ பார்க்குறதே ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்ப்பீங்க. சரி, பார்க்குறவங்களுக்கும் இந்த செம்ம கடுப்பாகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுற வேலைகள்லாம் அப்படி இருக்குது. சரி ஓகே, ரொம்ப திணறாம பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பேச வந்தாலும் அதை பேசிடுறேன், ஓகேங்களா? சரி, கோவப்படுறோம் சரிங்களா. நானே நிறைய இடத்துல கோவப்பட்டிருக்கேன். நான் நிறைய இடத்துல கோவப்பட்டிருக்கேன் மீன்ஸ் நிறைய விஷயங்களுக்காக கோவப்பட்டிருக்கேன். கோவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனாலும் ஆபத்து தான். லோ இப்போ கோவமே படாமல் இருந்தாலும் நம்மளை ஒரு இது நினச்சிப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னடா எடுத்தோடனே ஒரு கான்செப்டை சொன்ன மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. அது கோவம்னு கிடையாது, எந்த ஃபீலிங்காக இருந்தாலுமே வந்து அதுதான் மேட்ரு, ஓகேங்களா? சரி, ஏன்னா என்ன நான் வந்து என்னோடய புக்கில்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெகுளாமை அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெகுளாமைங்கிறது நம்மளோட முன்ன காலத்தில் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கோபம் படுறது அப்படிங்கிறது அர்த்தமாட்டுக்குப்பா, ஓகேங்களா? எனக்கு புக்கில் வந்து ஒரு திருக்குறள் படித்தேன், ஓகேங்களா? அந்த திருக்குறளை பற்றி தான் பேச போகிறேன், ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்லிடத்தில் காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்தில் காக்கின் காவாக்கால் ஏன் அப்படிங்கிற மாதிரி வந்து திருக்குறள் ஏன் அப்படிங்கிறது கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா அந்த திருக்குறளை படித்து பார்த்துங்க. ஸோ அதான் திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவம் செல்லுபடி ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும். செல்லுபடி ஆகாத இடத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணாலும் ஒன்று தான், பண்ணாட்டியும் ஒன்று தான். இந்த விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இல்லாமல் நான் இப்போ சொல்கிறேன்னா சரி ஓகே. இதில் நான் இப்போ என்ன நான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டாக கொஷின் வீடியோ தான், ஓகேங்களா? கோபம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன மாதிரி ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையுமா இருந்தாலும் சரி, ஓகேங்களா? வீட்லேயும் கோவப்படக்கூடாது. ஏன்னா அது வீட்டில் வந்து நமக்கு செல்லுபடி ஆகும்னு வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம கோவப்படக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம கூல் டவுனாக இருந்துருவோம், ஓகே. இப்போ ஸ்கூல்ஸில் போய் நானே நிறைய டைம் ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸ்லாம் கோவப்பட்டிருக்கேன். என்ன பண்ணுறது, நான் இந்த ஏஜ், நான் இதை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய வீடியோ சில இதுக்கு முன்னாடி என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன். பட் எந்த வீடியோஸில் அப்ராக்சிமேட்டாக கரெக்டாக சொன்னேன்னு தெரியல, எதுக்கும் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த டீன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கரெக்டாக 13லேருந்து 19 வரைக்கும் இந்த டீன் ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு கோவப்படுறோம்னு தெரியாமல் நம்ம கோவப்பட்டுருப்போம். அது ஏஜ் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த டைமில் கோவம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நேச்சுராகவே வரும், நேச்சுரலாகவே வரும். பட் அந்த கோவத்தை வந்து காக்க வேண்டிய இடத்துல காக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. பட் இப்போ இருக்க லைஃப் சுச்சுவேஷனில் கோவத்தை நம்ம அதிகமாக கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தோம்னா, ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயும் கோவம் பண்ண முடியாது, வெளியிலையும் கோவப்பட்டாலும் வேணாமான்னு
பேய் இருக்கா இல்லையா? பாத்திருக்காங்களா பார்க்கலையா? நம்பலாமா நம்பப்படாதா? இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே ஒரு கேள்வியாக இருக்குது. நானாக ஏன்னா நான் அந்தளவுக்கு அவ்வளோவா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் ஆனால் நான் கோவப்பட்டு நிறைய
சேர தயங்காதீர்கள்.